பையன் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அவனை வந்து எப்படி ஒரு அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம். நிறையா கத்துவாங்க, நிறையா அழுவாங்க, நிறையா இது பண்ணுவாங்க. ஒரு நார்மல் சைல்டோட அவனை உட்கார வைக்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன்னா அதுக்கு இந்த பத்து வருஷம் போராடி இருக்கேன். என் பையனுக்கு அப்புறம் தான் நிறையா வந்து போல்டா ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். நான் உலகத்தை வேற மாதிரி பார்க்க ஆரம்பிச்சேன். தெரப்பிக்காகவே ஓடிக்கிட்டே இருந்தோம், நாள் ஃபுல்லா ஓடணும். இவன் வந்து ஒரு செட்டில் ஆயிட்டான் அப்படின்னா நிம்மதியா இருக்கும். இப்ப கூட கூட போயிடலாம், கடவுள் கூப்பிட்டா கூட. ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கும் ஒரு இதுல வந்து பிரேக் எடுத்துட்டு நம்மளும் ஒரு நம்ம கேரியர்ல ஒரு இது பண்ணலாமே. ஆக்சுவலா என் பையன் வந்து ஒரு ஆட்டிஸ்டிக் சைல்டு. டென் இயர்ஸா என்னோட கேரியர் நான் இது பண்ணல. என் பையனோட டெவலப்மெண்ட்டுக்காகவே ஃபுல் அண்ட் ஃபுல் அவனை பார்த்துக்கிறதுக்காகவே இதாயிட்டேன். இப்போதான் எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சது. என் பையனா என் பையன் படித்த அந்த பிளேஸ்க்குள்ளேயே தான் நான் இப்போ ஒர்க் பண்ணுறேன். அவங்களுக்கு என் பையனை பற்றி ஓரளவு தெரியும்.
தெரியும்.
ஆ அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஓகே மேம், நீங்கள் ஒரு ஆஃப் டே வாங்க, ஓகே எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அவங்க எனக்கு இப்போ சப்போர்ட் பண்ணனால இப்போ ஒரு ஒர்க்குன்றது ஜாயின் பண்ணேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு பிஎட் தான், பிஎட் முடிச்சிருக்கேன் பிஎட் முடிச்சிருக்கேன்.
ஓ, பிஎட் முடிச்சிருக்கீங்க.
பட் நான் முடிச்சது டூ தௌசண்ட் டுவெல்ல முடிச்சிட்டேன்.
எப்போ முடிச்சீங்க? இப்போ ஆ
ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஆனோடனே நான் அப்படியே ட்ராப் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து வந்து பேபி பேபி ஆனோடனே சரி அவனை ஒரு ஒரு ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் ஒரு வேலைக்கு போகலான்னு நினைக்கும் போது ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் இருக்கும்போது இல்லையே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கானே நம்ம பையன், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும் போதே ஓகே அவனை ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டடி பண்ணிட்டு நம்ம அதுக்கடுத்து மித்த எதுனாலும் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்.
படிச்ச வேலைக்கு இப்பதான் போக ஆரம்பிச்சேன்.
வேலைக்கு இப்போதான் ஒரு இந்த இந்த இயர் தான் ஜாயின் பண்ணேன், இந்த அகாடமிக் இயர் தான்.
அஸ் அ மதரா டீச்சரா நீங்க வந்துட்டு ஆஹ், ஒரு ப்ரொஃபஷன் படிச்சுட்டு நம்மளால வேலை செய்ய முடியல, ஒரு நம்ம குழந்தைக்காக சில நாட்கள் வந்து கழிக்க வேண்டியதா இருந்தது.
ம் ம் ஆமாம் ம் ஆமாம் போகிறேன்.
இப்போ திருப்பி வேலைக்கு போறீங்க. இவ்வளோ நாள் நீங்க எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி இந்த விஷயத்துக்கு வந்து?
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து என் பையன் மேலே மட்டும்தான் கான்சன்ட்ரேஷன் இருந்தது. ஏன்னா என் பொண்ணு இருக்கா, ரெண்டாவது எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா. பட் அவன் மேலே கூட அவ்வளோ கான்சன்ட்ரேஷன் போகவே இல்லை எங்களுக்கு. ஏன்னா பையன் வந்து ஒரு ஸ்பெஷல் சைல்டு, அவனை வந்து எப்படி ஒரு அளவுக்கு நம்ம கொண்டு வந்துடலாம், ஒரு ஸ்டெடி கொண்டு வந்துடலாம் அப்படின்றது ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபேமிலி மொத்தமாகவுமே என் பொண்ணு முத கொண்டு அவனோட இதுக்கு மட்டுமே இருந்த இருந்தது. உங்களுக்கே தெரியும், நியூக்ளியர் ஃபேமிலியில இருக்கும் எல்லாருமே. நம்ம மட்டுமே தான் எல்லாம் ஃபேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா
ஹஸ்பண்டால என்ன பண்ண முடியும், மார்னிங் ஆஃபீஸ் போக முடியும், ஈவினிங் வர முடியும்.
போன்
அவங்களால எவ்வளோ சப்போர்ட் பண்ண முடியும் ஃபினான்ஷியலான, அவங்களோட சப்போர்ட் வந்து ஃபினான்ஷியலாக என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணாங்க. என்னோட சப்போர்ட் என்ன, என் பையனை வந்து இது பண்றது.
நம்ம வந்து அந்நேரம் சஃபர் ஆகி உட்காந்துருந்தோம்னா இவ்வளோ தூரம் கொண்டு வந்துருக்க முடியுமான்னு எனக்கு தெரில. ஏன்னா என் பையனை வந்து நீங்கள் நார்மலாக ஒரு வந்து ஆட்டிஸ்டிக் சைல்டுங்கும் போது பிஹேவியர் இஷ்யூஸ் நிறையா இருக்கும், நிறையா கத்துவாங்க, நிறையா அழுவாங்க, நிறையா இது பண்ணுவாங்க. அவங்கள வந்து நான் இப்போ ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல வந்து என் பையனை போட்டிருக்கேன். இப்போ பையன் ஃபிஃப்த்து படிக்கிறான். ஒரு நார்மல் சைல்டோட அவனை உட்கார வைக்கிற அளவுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன்னா அதுக்கு இந்த பத்து வருஷம் போராடி இருக்கேன்னு சொல்லணும். போராடி இருக்கோம்.
இப்போ ஒரு கடவுள் வந்து உங்கள்கிட்ட ஒரு வரம் கொடுக்குறேன்னு சொல்றாரு.
என் பையனுக்கு தான் கேட்போம், வேற என்னவா இருக்கும், அதுதான் இருக்கும்.
இந்த
என் பையன் வந்து ஒரு வேலைக்கு போகணும், ஒரு நார்மல் லைஃப் வாழணும். எங்களுக்குள்ள ஒரு பயம் என்ன, எங்களுக்கு அடுத்து அவனோட நிலைமை என்ன, அதுதான் எங்களை மாதிரி உள்ள ஆட்டிஸ்டிக் சைல்டு பேரண்ட்டோட ஒவ்வொரு இதுவுமே அதுவாக தான் இருக்கும்.
என்ன
நீங்கள் எந்த பேரண்ட்டை போய் கேட்டிங்கனாலும் இதை தான் சொல்லுவாங்க, எனக்கு அடுத்து என் பையன் சேஃபாக இருக்கணும், அவன் ஒரு நார்மல் லைஃப்பை லீட் பண்ணணும், அவ்வளோதான்.
எனக்கு
அதுதான் எங்களோட இதாக இருக்கும்.
ஒரு பெண்ணா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம்,
அது கஷ்டமான்னு எனக்கு தெரில. ஆனால் ஒரு அம்மாவாக இருக்கும்போது எனக்கு என் பையனுக்கு அப்புறம் தான் நிறையா வந்து போல்டாக ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். நான் உலகத்தை வேற மாதிரி பார்க்க ஆரம்பித்தேன். அது வரைக்கும் ஒரு பேம்பரிங் சைல்டாக வீட்டில் வளர்ந்துட்டு மேரேஜ் ஆனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். நான் பிஎட் வரைக்கும் படிச்சிருக்கேன். ஓகே, ஒரு ஃபோர் மந்த்ஸ் வந்து நான் ஊருக்குள்ளே ஒரு குட்டி சர்க்கிள்லேயே வேலை பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து சென்னைக்கு வந்திருக்கோம். மேரேஜ் ஆகி அதுக்கப்புறம் சென்னைக்கு வந்தோம். வந்ததுக்கப்புறம் தான் என் பையனுக்கு இப்படி ஒரு ப்ராப்ளம் அப்படிங்கும்போது என்ன பண்ணணும்னே நமக்கு தெரியாது, ஒரு பிளாங்காக இருக்கும். அப்புறம் இது வரைக்கும் கடைக்கு போகாதவ, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே போகாத ஒரு பொண்ணு நான். அதுக்கப்புறம் என்ன எதனால வந்துச்சுன்னு தெரியல, அம்மான்ற ஒரு இதனாலயான்னு தெரில, என் பையனை எப்படியாவது கொண்டு வந்துடணும், இதுல இருந்து நம்ம ஆஹ் வீட்டு வந்துடணும்.
ஏதாவது ஒண்ணு பண்ணி.
அதுக்கப்புறம் போல்டாக ஆரம்பித்தேன், நிறைய பேச ஆரம்பித்தேன். என் பையனை பற்றி இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரிய ஆரம்பித்தேன். என் பையனுக்கு இப்போ லெவன் இயர்ஸ், ஒரு எயிட் இயர்ஸ் இருக்கும், எயிட் இயர்ஸ் பிஃபோர், அதாவது அவனோட த்ரீ இயர்ஸ் கிட்ட தான் நாங்கள் இந்த இதை கண்டுபிடிச்சோம். அப்போ வந்து பக்கத்துல வந்து சர்க்கிள் பாருங்களேன், ஆட்டிஸ்டிக் சைல்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருந்தாங்க அப்ப. ஆனா இப்ப பாருங்களேன், இப்ப நான் ஒரு பிளே ஸ்கூலுக்கு போயிருக்கேன். ஒரு ஒவ்வொரு ஒரு நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ ஸ்பெஷல் சைல்டு வராங்க, அவ்வளோ ஆட்டிஸ்டிக் சைல்டு வர்றாங்க.
இது காரணம் என்னன்னு சொல்றாங்க. ஏன் இப்போ கம்பேரிட்டிவ்லி பார்க்கும்போது குழந்தைங்களோட ரே அந்த சதவிகிதம் அதிகமாயிருக்கு
காரணம் உம் இந்த இந்த டென் இயர்ஸ் ஆ இந்த எயிட் இயர்ஸ்ல வந்து ரொம்ப ரொம்ப இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க பசங்க.
ம்
பட் எதனாலன்னு நம்மளால சொல்ல முடியல. ஏன்னா ஒவ்வொரு இன்னும் வந்து மெடிக்கலா ப்ரூவன் வந்து இதனாலதான் அப்படின்றது இன்னும் கிடைக்கல உங்களுக்கு.
அப்படின்றது
அதனால இதுக்கு வந்து தெரப்பி மட்டும்தான். தெரப்பிக்காகவே ஓடிக்கிட்டே இருந்தோம். நாள் ஃபுல்லா ஓடணும், காலையில எந்திக்கணும், பொண்ணும் இருப்பா, அவங்கள கிளப்பி ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. ஏன்னா அப்ப வந்து அவங்க ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் தான் பொண்ணு.
குழந்தையா இருக்கும்போது தூக்கிட்டு
குழந்தையும் தூக்கிட்டு அந்த பொண்ணையும் தூக்கிட்டு தெரப்பிக்கு ஓடுவோம். நாள் ஃபுல்லா தெரப்பி தெரப்பி தெரப்பி. வீக்கெண்டானா அவங்களுக்கு என்ன பண்ணலாம், பிளேக்கு என்ன பண்ணலாம், விளையாட வைக்கலாம், என்ன ஸ்போர்ட்ஸ் அப்படின்லாம் இது பண்ணலாம். எனக்கு முன்னாடி அவங்கள
உங்களுக்குன்னு எதுவுமே பண்ணிக்கணும்னு நீங்க யோசிச்சதே இல்லையா?
அது யோசிக்கவே இல்லை இப்போ வரைக்கும். இப்பதான் அந்த இந்த இயர்ல தான் எனக்கு ஓகே நம்ம ரொம்ப ஓடிக்கிட்டே இருக்கோமோ, ஒரு இதுல வந்து பிரேக் எடுத்துட்டு நம்மளும் ஒரு நம்ம கேரியர்ல ஒரு இது பண்ணலாமே அப்படின்றது இப்போதான் ஒரு இது வந்துச்சு. சரி, அதுக்கும் சான்ஸ் வந்து என்னன்னா அவனோட இதை வந்து எந்த இதுலயும் அது பாதிக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் இறங்கினேன் அந்த வேலைக்குமே.
சரி, உங்க குழந்தை வந்து இப்படி இல்லாம ஒரு நார்மலான ஒரு குழந்தையா, நல்ல ஆரோக்கியமான ஒரு குழந்தையா இருந்திருந்தா நீங்க உங்க கெரியர்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் எனக்கு தெரியல, ஒருவேளை நான் இவ்வளவு போல்டா இருப்பேனான்றது எனக்கு தெரியல. எனக்கு கம்ஃபர்ட் ஜோன் ஜோன்ல தான் இருந்திருப்பேனோன்னு தான் எனக்கு தோணுது.
இன்னும் கம்ஃபர்ட் ஜோனுக்குள்ளே இருந்திருப்பேன்.
நிஜமாவே அவனாலதான் ஆஹ் இவ்வளோ வெளியே வந்திருக்கேன், இவ்வளோ பேரை பார்த்து பேசுறேன். ஏன்னா நான் பேசுற பொண்ணே கிடையாது.
வேலைக்கு போயிருப்பீங்களா ஃபர்ஸ்ட்?
ஆஹ் அதுதான் தெரியல எனக்கு, அது தெரியவே இல்லைதான். ஏன்னா என் பையனாலதான் நான் இவ்வளோ தூரம் போல்டா வந்திருக்கேன், வேலைக்கு போயிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, நிறைய நிறைய ஃபேஸ் பண்றேன், நிறைய ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன் நான் இப்ப.
அந்த அதிசய குழந்தையோட ஒரு விஷயம்தான், ஒரு அதிர்ஷ்டம் தான் உங்களை வேலைக்கு அனுப்பிச்சுன்னு எடுத்துக்கலாமா?
ஆஹ் அவனோட உம் கண்டிப்பா. ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா இருக்கலாம். இல்ல நான் வேலைக்கே போயிருந்தாலும் இவ்ளோ போல்டா ஆஹ் இவ்ளோ நாலேஜோட இருந்திருப்பேனா எனக்கு தெரியல.
ஆன்றது தெரியல.
நிறைய கத்துக்கிட்டேன் அவனால, நிறைய பொறுமை, ஆஹ் நிறைய வெளியுலகத்தை பார்த்திருக்கேன், நிறைய பேரை பே மீட் பண்ணியிருக்கேன், பேசுறேன்.
வெளி உலகத்தை பார்க்க முடிஞ்சது, மீட் பண்ணியிருக்கேன்.
ஏன்னா நான் என்ன மாதிரி உள்ள நிறைய சைல்டை நான் பார்த்துட்டேன். பார்த்ததுக்கு அப்புறம் நான் இன்னும் ஒன்னே ஒண்ணு, நான் என் சைல்டை எங்க கூட்டு போறதுக்கும் நான் ஐயோ யாராவது இது பண்ணுவாங்களா அப்படிலாம் நான் நினைச்சதே கிடையாது இது வரைக்கும். ஏன்னா அவன் எனக்கு வந்து என் பையன் ரொம்ப முக்கியம்.
அவன் நார்மலான பையன் அப்படி, அவ்வளவுதான். ஆமா,
அதனால நான் என் பையனை எங்கனாலும் கூட்டு போறதுக்கு நாங்க ரெடியா இருக்கோம். இப்ப வரைக்கும் என்ன இது ஸ்போர்ட்ஸ்ல போடலாம், என்ன பண்ணலாம், அதுதான் அடுத்து அதுதான் அதுதான் எங்களோட மெயின் இது.
என்ன பண்ணலாம், என்ன இப்ப வேலைக்கு அனுப்பலாம் அந்த மாதிரி. ஓகே, உங்களோட அதிகபட்ச ஆசை என்ன?
நீங்க சொல்லுங்க.
இப்ப இதை நான் பண்ணிட்டேன்னா என் வாழ்க்கையில என் பையனை
அதுதான் சார், பையன் பையனை செட்டில் பண்ணணும், அது ஒண்ணுதான். எங்களுக்கு அப்புறமும் அவன் கஷ்டப்படக்கூடாது இல்ல.
ஓகே
இப்போ உள்ள இதுல வந்து பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ இருந்தாலுமே அவங்களுக்குன்னு ஒரு லைஃப் வரும், அவங்க அதை பார்க்கணும்.
லைஃப் இருக்கு, அதனால
இவன் என்ன ஆவான், இவன் வந்து ஒரு செட்டில் ஆயிட்டான் அப்படின்னா நிம்மதியா இருக்கும். இப்ப கூட்டா கூட போயிடலாம், கடவுள் கூப்பிட்டா கூட, அந்த ஒரு இதுலதான் இருக்கோம் நாங்க.
கண்டிப்பா நல்ல நல்ல விதமா அந்த பையன் வந்து சரியாயிடுவான் அப்படின்னு நாங்க வேண்டிக்கிறோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு நன்றி.
Thank you thank you.